Hi, welcome back to my channel. இந்த வீடியோ எதுக்குன்னா, சரி வீடியோ இன்றைக்கி போட்டுட்டோம், 2 வீடியோ தூங்கிடலாம் அப்படின்னு நினச்சி தான் இருந்தேன். இப்போ ஒருத்தங்க ஒரு கஸ்டமர் வந்து நம்மளுக்கு யூடியூப்லேருந்து நம்பர் எடுத்து மெசேஜ் பண்ணாங்க. அது யார் என்ன ஏதுன்னு சொல்ல விரும்பலை. ரொம்ப நாளாக வந்து ஹேர் ரிமூவலுக்கு போடுங்க போடுங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நான் அதை ஒரு பெருசாக வந்து எடுக்கலை. இப்போ வந்து கமெண்ட் பண்ண ஒரு சிஸ்டர் ஒரு மெசேஜ் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிட்டு மெசேஜை பார்த்ததுமே. முகம் ஃபுல்லாக ஹேர் இருக்குது. இந்த எனக்கு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, ஹேர் ரிமூவலுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு நிறைய பேர் யூடியூப்லேருந்து நம்பர் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னதை வந்து நான் இதில் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க, நான் யார் என்ன ஏதுன்னு சொல்லலை. இது வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் நான் சொல்கிறேன். அந்த சிஸ்டர் சொன்னது என்னென்னா, ஃபோட்டோ எடுத்து அனுப்பி எனக்கு இப்படி ஹேர் நிறைய இருக்குது, எனக்கு என்னை செத்துடலாம் போல் தோணுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாயிட்டு நான் கோபமாக எமோஜியை அனுப்பி, இதுவே உங்களுக்கு இந்த மாதிரி பேசுகிறது கடைசியாக வச்சுக்கோங்க, இனிமேல் இந்த மாதிரி பேசக்கூடாது, இது ஒரு சின்ன விஷயம், ஈஸியாக சரி பண்ணுற விஷயம், இதுக்கு போயிட்டு நீங்கள் இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கோபமாக பேசினேன். இது இப்போ தான் நான் யோசித்தேன், இது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயம், இதுக்கு போய் நம்ம இவ்வளோ டிலே பண்ணியிருக்கோமே அப்படின்ட்டு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, டெம்பரவரியாக என்கிட்ட சொல்யூஷன் இருக்குது, பர்மனெண்ட்டாக என்கிட்ட சொல்யூஷன் இருந்துச்சு. 2 வருஷம் முன்னாடி வச்சுருந்தேன் சேல்ஸ்க்கு க்ரீமு. அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கவே இல்லை. திரும்ப அது நல்ல ரிசல்ட்டு. அது வாங்கணும் வாங்கணும் இன்ன வரைக்கும் ட்ரை பண்ணுறேன், எனக்கு முடியல. கண்டிப்பாக இந்த வீக்கில் நான் எப்படியாவது நான் உங்களுக்கு வாங்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணி கண்டிப்பாக வாங்கிடுவேன். இப்போதைக்கு நாளைக்கு வந்து ஒரு வீடியோ நான் போடுறேன். அதாவது டெம்பரவரியாக எப்படி ஈஸியாக ஹேர் ரிமூவல் பண்ணலாம் அப்படின்னு வீடியோ போடுறேன். கம்மிங் வீக்குள்ளே அந்த பர்மனெண்ட் சொல்யூஷன் ப்ராடக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கிட்டு நான் உங்களுக்கு வந்து அதையும் வீடியோ போட்டுறேன். இன்னொன்று சொல்லிடுறேன், இது ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காண்டிலாம் வந்து இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் தயவு செய்து யாரும் சொல்லாதீங்க. இது வந்து கடவுள் கொடுத்த உயிர், எப்போ எடுக்கணும்னு அவருக்கே தெரியும். அப்புறம் வந்து லைஃப் வந்து ரொம்ப சின்னது பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப குட்டி. எப்போ இன்றைக்கி பார்க்குறவங்கள நாளைக்கு பார்க்க முடியாது. அதனால யார் இப்போ இருப்பாங்க, நாளைக்கு யார் இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும். நான் நிறைய இடத்துல சொல்கிறது என்னென்னா, வாழ்க்கை ரொம்ப சின்னது. இன்றைக்கி பார்க்குறவங்கள நாளைக்கு பார்க்க முடியாது, அடுத்த நிமிஷம் கூட பார்க்க முடியாமல் போயிடுது. அப்படி இருக்கும்போது போட்டி, பொறாமை, தீய எண்ணம், கெட்ட எண்ணம் எல்லாத்தையும் விட்டுட்டு முடிஞ்சளவு அன்பாக இருப்போம் எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு தான் நான் வந்து எல்லாருக்கிட்டையும் நான் சொல்கிற ஒரே வார்த்தை, அடிக்கடி சொல்கிற வார்த்தை இதுதான். வேண்டாம் வஞ்சகம், தீய எண்ணம், கெடுதல் புத்தி, கெடுக்கிறது, அவனை அழிக்கணும் இவனை அழிக்கணும், இந்த மாதிரி எதுவுமே வேண்டான்னு சொல்லுவேன். இது வந்து தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி சாகணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பான எண்ணம். இந்த எண்ணத்தை தயவுசெய்து இதோட அழிச்சிருங்க. இது மாதிரி வேறு யாருக்கும் என்ன இருந்தாலும் தயவுசெய்து வேண்டாம். இது வந்து கடவுள் நம்மளை மனுஷனாக படைச்சிருக்காரு அப்படின்னா நம்மளோட கர்ம வினைகளை வந்து இந்த ஜென்மத்தில் கழிக்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. மனித பிறவியே வந்து ஒரு எப்படி சொல்ல, மனித பிறவியே வந்து புண்ணியத்தினால இல்லை, நம்ம வந்து கர்ம வினைகள் வச்சுருக்கோம். அதை கழிக்கிறதுக்காக தான் இந்த பிறவியை கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த வேலையை நம்ம செஞ்சுட்டு தான் போகணும். அதுவும் அவர் எப்போ கூப்பிடுறாரோ அப்போ தான். நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. அது பண்ணுறதுக்கான தகுதி உரிமை எதுவுமே நமக்கு கிடையாது. இது வந்து கடவுளோட வேலை, படைச்ச கடவுளோட வேலை. இந்த சின்ன பிரச்சனைக்கு இதை வந்து இது பண்ணுறீங்களே, இதெல்லாம் சாதாரண பிரச்சனை. உடம்புல உள்ள இப்போ உள்ள ஃபுட்டு காரணமாக தான் இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. சாப்பிட்ற ஐட்டம் வந்து நம்ம உடம்புக்கு கெடுதலானதாக சாப்பிட்றோம், அதனால் இப்படியெல்லாம் வருது. உள்ள ஹார்மோன்ஸ், உடம்புல உள்ள ஹார்மோன்ஸ் சேஞ்சுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நிறைய வருது. இதை வந்து சரி பண்ணலாம் ஈஸியாக. கண்டிப்பாக நான் இருக்கேன், என்னை நம்புங்க. இந்த பிரச்சனை யார் யாருக்கு இருக்கோ எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ஈஸியாக அதை சரி பண்ணிடலாம். நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், அதை பற்றி ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சரியாகும். இதெல்லாம் ஒரு சின்ன மேட்ரு பார்த்துக்கோங்க. இதுக்கு போயிட்டு பெரிய பெரிய வார்த்தைகள் சொல்லி மனசுடைஞ்சு பேசுறது வேண்டாம் தயவுசெய்து. இது வந்து இவ்வளோ பெரிய இதாக இருக்கும் அப்படின்னு நான் தயவுசெய்து சத்தியமாக நினைக்கல. முன்னாடியே வீடியோ போட்டோமே, சரி பெஸ்ட்டாக வீடியோ போடுறதே போடுவோம், பெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கொடுக்கணும் ப்ராடக்ட்டு. சும்மா எல்லாம் இருக்கிற எல்லா இதே என் இடத்துல இருந்து யாராவது இருந்திருந்தால் இவ்வளோ பேர் கேட்டதுக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்டை வாங்கி கொண்டு சேல் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு காசு கிடைச்சா போதும், என்ன ப்ராடக்டை சேல் ரிசல்ட் தந்தானே தரேன் அப்படின்னு. ஆனால் நான் வந்து அப்படி பண்ண மாட்டேன். ரிசல்ட் இருக்கிற மாதிரி பிரயோஜனமாக நீங்கள் கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக இருக்கிற மாதிரி தரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் லேட் பண்ணேன். நாளைக்கு வந்து கண்டிப்பாக நான் இதுக்காக மெனக்கிட்டு ப்ராடக்ட் வந்து வீட்டில் இல்லை, அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ நாள் போடலை. கடையில் இருக்குது, நான் கடைக்கு போகவே இல்லை. நாளைக்கு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து டெம்பரவரி சொல்யூஷன் போட்டுறேன். இந்த கம்மிங் வீக்கில் எப்படியாவது அந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கி உங்களுக்கு பர்மனெண்ட் சொல்யூஷனும் சொல்லிடுறேன். இதை ஈஸியாக சரி பண்ணிடலாம். நான் சொல்கிறத நம்புங்க, கண்டிப்பாக 100க்கு 100% ஈஸியாக சரி பண்ணிடலாம். இதை வந்து ஒரு பெரிய மைண்டுக்கு எடுத்து பெரிய பிரச்சனையாக நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. இன்னொரு விஷயம் நான் ஷேர் பண்ணி ஆகணும். இவங்க சொன்னதை கேட்டுட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. கிட்டத்தட்ட 8 வருஷம், 8-9 வருஷம் முன்னாடி நடந்த, 8 வருஷம், ஆமாம் 8 வருஷம் முன்னாடி நடந்த விஷயம் இது. வந்து சென்னையில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸ்கின் அண்ட் ஹேர் கிளினிக்கில். 5 இயர்ஸ்க்கு மேலேயே ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து அங்கே ஒரு இது பேஷண்ட் வந்தாங்க. அவங்க வந்து எப்படின்னா அப்பா அம்மா கூட்டிகிட்டு வந்தாங்க, வயசானவங்க. அவங்க பொண்ணு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி கொடுத்துட்டாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப இன்னசென்ட். எப்படின்னா நம்மளை நம்ம எப்படி கேர் பண்ணிக்கணுங்கிறது தெரியாத அளவுக்கு ரொம்ப இன்னசென்ட், வெகுளி, எதுவுமே தெரியாமல் இருப்பாங்களா அந்த அளவுக்கு அந்த அந்த அக்கா. அப்போ வந்து நிறைய வயிற்றுல முடி, இங்கே முடி அப்படிலாம் ஹேர் இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மா வந்து என்கிட்ட சொல்லி அழுதாங்க, இப்படி இருக்கிறனால ஹஸ்பண்ட் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்களாம் சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்க மஞ்சப்பை போட்டுட்டு வந்தாங்க அவங்க அப்பா. இன்னமும் ஞாபகம் இருக்குது. பணத்தை அதில் வந்து கொண்டு வந்து கொடுத்து லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதில் வந்து எடுத்து எடுத்து கொடுக்கும்போது எனக்கெலாம் அழுக, அவங்க சொல்கிறத பார்த்து நான் அழுதேன். அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க லைஃப்பை பற்றி சொல்லி, அவங்க பொண்ணுக்கு எதுவுமே தெரில, அவங்க பாட்டில் எப்படி ஏதோ மாதிரி இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா அவ்வளோ ஃபீல் பண்ணாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கும் நான் இதை தான் சொன்னேன், ஆறுதலாக தான் நிறைய வார்த்தைகள் சொல்லி அனுப்பினேன். இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. அந்த விட்டுட்டு போனான் பாருங்க, அவங்க அவன் வந்து போய் தொலையட்டும், அப்படி ஒரு ஆள் நம்மளுக்கு தேவையே இல்லை. அவன் போனது வந்து நல்லதுன்னு நினச்சிக்கோங்க நீங்கள். அப்படி ஒரு ஆளை வந்து நம்ம லைஃபுக்கு வேண்டாம், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கப்பா அம்மான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் ஆறுதல் தான் பேசினேன்.
இன்னைக்கு எனக்கு இவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து அந்த பழசை வந்து எனக்கு ஞாபகப்படுத்திருச்சு. அதனால் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து குடும்பத்தை பற்றி யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இப்படி யோசிக்கிற முன்னாடி உங்கள் மேலே யார் யார் அன்பாக இருக்காங்களோ, அப்பா அம்மா கூட பிறந்தவங்க யார் யார் அன்பாக இருக்காங்களோ, மெயினாக பெற்றவங்கள யோசிங்க. இந்த மாதிரி முடிவு பண்ண மாட்டீங்க, யோசிக்க கூட மாட்டீங்க. வேண்டாம், இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் இது வந்து பெரிய வார்த்தைகள், வேண்டாம், விட்டுருங்க. வேற என்ன சொல்கிறது, இந்த உலகத்தில் வந்து சரி பண்ண முடியாத பிரச்சனை அப்படின்னு எதுவுமே கிடையாது. தீர்வு இல்லாத பிரச்சனை அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதாவது சொல்யூஷன் இல்லாத பிரச்சனை அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது. நம்ம தான் யோசித்து அதை கரெக்டான ஒரு இதை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணணும். என்னங்க நீங்கள் இப்போ வந்து என்னையவே எடுத்துக்கோங்களேன், நான்லாம் எவ்வளோ அப் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருக்கேன் தெரியுமா? எப்போவுமே இல்லாமல் போயிருப்பேன். நான்லாம் இந்த அளவுக்கு இருக்கேன்னா அது வந்து என்னோட தன்னம்பிக்கை, அப்புறம் வந்து என் கடவுள், என் மகாதேவரோட அருள் தான், வேறு எதுவுமே இல்லை. அவர் தான் என்னை இந்த அளவுக்கு வச்சுருக்கிறது. அப்புறம் வந்து என்ன சொல்ல, நிறைய சொல்லலாம் இதை பற்றி. எனக்கு இந்த மெசேஜை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பேச்சே வரல. அதுக்கப்புறம் வீடியோ அதை பற்றி போடலாமான்னு எடுத்து வச்சுட்டு, ஃபோன் எடுத்து வச்சுட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக உட்காந்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே நான் எடுக்கிறேன். எப்போதும் கத்தி கத்தி பேசுவேன், இப்போ கத்தி பேசுகிற கூட வாய்ஸ் வரல. அப்படிலாம் நான் எதுக்கு இந்த வீடியோ போட்டேன் தெரியுமா? இந்த மாதிரி வந்து இது யாருமே இந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடாது. அந்த ஒரே காரணத்துக்காண்டி நம்மளால் முடிஞ்ச 4 வார்த்தைகள். எப்போதுமே ஒருத்தவங்க வாயிலேருந்து வர வார்த்தைகளுக்கு வந்து மதிப்பு அதிகம். எப்படி தெரியுமா? ஒருத்தவங்களை நல்லா இருக்கவங்கள காயப்படுத்துறதும் இந்த 4 வார்த்தைகள் தான், காயப்பட்டு இருக்கவங்கள குணமாக்குறதும் இந்த 4 வார்த்தைகள் தான். அதனால் நம்மளால் முடிஞ்ச நல்லது வந்து நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளோட வார்த்தைகள் வந்து ஒருத்தவங்களுக்கு தைரியத்தை கொடுத்து தன்னம்பிக்கையை கொடுக்குன்னா அதை விட புண்ணியம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? அதுவும் ஒரு வகையில் புண்ணியம்தான். அதனால் கண்டிப்பாக நான் இருக்கேன், என்னைய நம்புங்க. சொல்யூஷன் நான் சொல்கிறேன், உங்கள் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கேன், என்னைய நம்புங்க. அந்த பொண்ணு என்னைய வந்து அக்கான்னு சொல்லிச்சு. உண்மையிலே அக்கான்னு நினச்சிட்டு இருந்தால் நான் சொன்னதை நம்பிட்டு இருக்கணும். நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சால்வ் பண்ணி இது பண்ணுறேன். பயப்பட வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண்டைக்கு எடுத்துக்காதீங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க தயவு செய்து. அடுத்தவங்க நம்மளை பற்றி இது நினைப்பாங்களா, அது நினைப்பாங்களா, அது சொல்லுவாங்களா, இது சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் நான் நினச்சிருந்தா இந்நேரம் நான் இருந்திருக்க கூட மாட்டேன். என்னென்ன அது எப்படி சொல்கிறது, அடுத்தவங்க நம்ம என்ன சூழ்நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். நம்மளை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு அடுத்தவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது. நம்மளுக்கு பின்னாடி இருந்து என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம காது கொடுத்து கேட்கவே கூடாது. நம்ம வேலை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். உண்மையிலே சொல்கிறேன், அடுத்தவங்கள பற்றி பேசுகிறவங்க யாருமே வந்து நல்லவங்க கிடையாது. அவங்க வந்து அப்போ நம்ம நினைக்கணும், சி இந்த நாயை சொல்கிறதெல்லாம் நம்ம எதுக்கு அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கணும். காதில் கூட வாங்கிக்க கூடாது.
அதனால் அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத விட்டுருங்க. நம்ம நம்மளுக்காக வாழணும். நம்ம நமக்கு என்ன பண்ணணுமோ அதான் பண்ணிக்கணும். மற்றவங்கள பற்றி, சுற்றி இருக்கவங்கள பற்றி யாரையுமே யோசிக்காதீங்க. அதே மாதிரி இன்னொரு பொண்ணு சொல்லிச்சு, நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எங்கள் மாமியாருக்கு என்ன பிடிக்காது, என் வீட்டுக்காருக்கு என்ன பிடிக்காதுன்னு சொல்லி. சரி, இந்த மாதிரிலாம் கேட்கும்போது சத்தியமாக எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ரொம்ப உலகம் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உலகத்தில் அப்புறம் உலகம் அழியிறதுல என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள். ஒரு சின்ன சின்ன குறைகளுக்காண்டி இதே அவங்க பெற்ற பொண்ணுக்கு இருந்திருந்தா அவங்க அப்படி பண்ணுவாங்களா? நான் கேட்குறேன். அவங்க பெற்ற பொண்ணாக இருந்திருந்தா அந்த மாமியார் அப்படி பண்ணுமா? இல்லை அவங்க ஹஸ்பண்ட் பண்ணாங்கல்ல, இதே அந்த அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அப்படி அவங்க பண்ணுவாங்களா? இல்லை அவங்க பெற்ற குழந்தைக்கு அந்த பிரச்சனை இருந்தால் அந்த குழந்தைய வேண்டாம்னு தூக்கி போட்டுருவாங்களா? இந்த மாதிரி நான் நிறைய ஒவ்வொரு நாளும் கேட்டுட்டு இருக்கேன். வேறு எப்படி சொல்ல எனக்கு தெரியலை. இந்த மாதிரிலாம் இருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது, ஆனால் ஒன்று, என்னைய நம்பி என்கிட்ட சொல்லணுன்ட்டு என்கிட்ட சொன்னால் நான் அதுக்கு தீர்வு சொல்லுவேன்ட்டு நம்பி என்கிட்ட வந்து சொல்கிறாங்க பாருங்கள் அவங்க கதையெல்லாம். கண்டிப்பாக வந்து இதுக்கு தீர்வு நான் சொல்லுவேன். யார் யார் ஊர் பேர்லாம் நான் இதில் சொல்ல மாட்டேன், அது தப்பு. அது பர்சனல் இதில் வந்து சொல்ல தப்பு. பொதுவாக இதுவுமே நான் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, இந்த மாதிரி மைண்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மைண்டு இதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் மட்டும்தான் நான் இதை ஷேர் பண்ணேன், வேறு எதுவுமே கிடையாது. எதாக இருந்தாலும் என்னை நம்பி அக்காவா தங்கச்சா நினச்சி சொன்னாங்க பார்த்தீங்களா, அதை நான் கண்டிப்பாக அவங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பேன். அது என் பொறுப்பு. என் மேலே நம்பிக்கை வச்சு என்கிட்ட சொன்னால் சொல்யூஷன் கிடைக்கும்னு நம்பி சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வேறு என்ன சொல்ல, வேறு ஒன்றுமே இல்லை. நாளைக்கு ஹேர் ரிமூவல் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.